அடுத்த 10 நாட்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல சாரல் மழை வரை பதிவாகும். அதாவது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டத்துல அவ்வப்போது சில நேரங்கள்ல சாரல் மழை பெய்யும். மற்றபடி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக அதி கனமழை, அதீத கனமழை, வரலாறு காணாத கனமழை வந்து பெய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம், பிப்ரவரி 15 வரைக்கும் மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை நேரங்களில் தான் இந்த கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து 18 டிகிரி செல்சியஸ், 19 டிகிரி செல்சியஸ் ஆக இருந்த வெப்பநிலை அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் 13 டிகிரி செல்சியஸ் மற்றும் 14 டிகிரி செல்சியஸாக வருகிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாமக்கல், சேலம், கரூர், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் ரொம்ப கடுமையான பனிப்பொழிவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்க்கும்போது வெறும் 14 டிகிரி செல்சியஸ் தான் அதிகாலையில வந்து பதிவாகி இருக்கிறது. பொதுவாக நமக்கு வந்து 18 டிகிரி செல்சியஸ் அப்படின்னாலே ரொம்ப பயங்கரமா குளிராக இருக்கும். ஆனா இப்போ நமக்கு வந்து 13 டிகிரி மற்றும் 14 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப கடுமையாக குளிர்ல நடுங்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உள் மாவட்டத்துல, கடலோர மாவட்டத்திலும் கடந்த நாட்களை விட பனிப்பொழிவு சற்று தீவிரமாகி இருக்கு. அதிகாலை நேரங்கள்ல தான் இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தபடி காலை 7 மணி வரைக்கும் இந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். கடந்த 24 மணி நேரத்துல பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை எங்க இந்த குறைஞ்சபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டுல வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்துல நமக்கு வந்து 14 டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கிறது. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு நாமக்கல் மாவட்டத்துல 17 டிகிரி செல்சியஸ், 18 தான் நமக்கு வந்து எப்பயுமே இருக்கும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை. இப்போ கடந்த சில நாட்களாக 14 டிகிரி செல்சியஸ் முதல் 16 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகிட்டு இருக்கு. அந்த அளவிற்கு குளிருடைய தாக்கமும் அங்க பயங்கரமாக இருக்கு அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பிப்ரவரி 15 வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திற்கும் இதே வானிலை தான். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குளிருடைய தாக்கம் குறைந்து மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து வெப்பநிலை அப்படிங்கிறது கடுமையாக ஆரம்பிக்கும். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மழை வாய்ப்புகள் பத்தி கண்டிப்பாக நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே.